வணக்கம் நண்பர்களே. பெண்கள் அடக்கி ஆளப்பட்ட காலம் மலையேறி போயிற்று. ஆணுக்கு பெண் அடிமை இல்லை. ஆணுக்கு நிகராக பெண்களும் உயர்ந்து விட்டனர். பெண் ஆணை சார்ந்து வாழ்ந்த நிலைமை இப்போது இல்லை. பெண்களை சார்ந்து ஆண்கள் வாழும் நிலை வந்துவிட்டது. கணவனின் பெயரை சொல்லத் தயங்கிய பெண்கள் தங்கள் பிள்ளைகளின் பெயரை பொட்டில் அடித்தாற்போல் மருமகள் கூப்பிடும் போதே மாமியார்கள் பொங்குகின்றனர். என்னங்க, அவர், இவர் என்று மரியாதையாக சொல்லி கணவரை அழைத்த நிலை இன்று தலைகீழ். அவன், இவன், டேய், வாடா, போடா என்று ஏகவசனம். ரொம்ப மாறிடுச்சுப்பா பெண்களின் உயர்நிலை. இத்தனை மாற்றங்கள் நிகழ்ந்தாலும் அன்றாட வாழ்வில் அனைத்து இடங்களிலும் அரசியல் அரங்கில் கூட பாலியல் சீண்டல்கள், வல்லுறவுகள், பிஞ்சு மலர்கள் சீரழிப்பு என பெண்கள் எதிராக கொடுமையான நிகழ்வுகள் அதிகரிப்பு. பல நேரங்களில் பெண்களுக்கு எதிராக பெண்களே வில்லிகளாக செயல்படுவதும் தொடர்கிறது. திரைப்படங்களில் கூட கதாநாயகன் உடலை மூடி உடை உடுத்தியிருக்க கதாநாயகியான பெண்ணை அரைகுறை ஆடையுடன் உலாவ விடுவதும் அவர்களின் அங்க அவயங்களை கவர்ச்சியாக காட்டுவதும் பெண் என்பவள் ஒரு போகப் பொருள் என்று சொல்லி கொஞ்சமும் வெட்கமில்லாமல் பணம் சம்பாதிக்கின்றனர். தொலைக்காட்சி தொடர்களில் கூட குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு பகைமை உண்டாக்கி கொலை செய்யும் அளவிற்கு காட்சிப்படுத்துகின்றனர். ஆண்டுகள் தோறும் மகளிர் தினம் கொண்டாடி வருகிறோம். ஆனால் இவையெல்லாம் குறைந்த பாடில்லை, மாறிடவும் இல்லை. ஆனாலும் வீட்டில் இருக்கும் பெண் உறவுகளை அலட்சியப்படுத்திவிட்டு சமூக ஊடகங்களில் மகளிர் தின கொண்டாட்டம் எனும் பெயரில் வாழ்த்துக்களை கூறி பெண்மையை தூக்கி பிடித்து கொண்டிருப்பதைப் போல பொய்யாக பெருமை பேசிக்கொள்கிறோம். என்று மாறுமோ இந்த நிலை என இப்பதிவை முடிக்க முயன்றபோது புதுச்சேரியில் நெஞ்சே வெடித்து போகும் அளவிற்கு ஒன்பது வயது சிறுமி சீரழித்து கொலை செய்யப்பட்டார் என்ற செய்தி வந்தது. கொடுமையிலும் கொடுமை. அதனால் என்ன, இன்று நாம் மகளிர் தினத்தை கொண்டாடி மகிழ்வோம். ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், எக்ஸ் உள்ளிட்ட சமூக வலைத்தளங்களில். இத்தனைக்கு பிறகு மகளிர் தினம் கொண்டாட மனமும் மகிழுமோ? நன்றி, வணக்கம்.